Welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெரிட் சிவிங் மிஷினா இல்லை ஜின் ஜாக் ஜுக்கியா? பிகினர்ஸ்க்கு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அது வந்து இந்த வீடியோவில் கிளியர் ஆயிரும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேங்க. நான் வந்து மெரிட் மிஷின் ஒரு சிக்ஸ் இயர்ஸாக வச்சுருந்தேன். ஜின் ஜாக் ஜுக்கி இப்போ ஜாக் சாரி ஜின்னில் வந்துட்டு ஒரு டூ இயர்ஸாக வந்துட்டு நான் வச்சுருக்கேன் ஜின் மிஷினை. ஸோ இது ரெண்டு மிஷினில் எது பெஸ்ட்டாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது மெரிட் மிஷினில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்டில் உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சிடும், சரிங்களா? மோட்ரு ஆகட்டும் இதெல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி நான் சொல்லுவேங்க. மெரிட் சீவிங் மிஷின் வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே ஜின் ஜாக் ஜுக்கியில் வாங்க வாங்குனீங்க அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு கம்பல்சரி ரேட் ஆகும், சரிங்களா? மற்றபடி மெரிட் மிஷினுக்கும் ஜின் ஜாக் ஜுக்கியில் இருக்கிற மிஷினுக்கும் நூல் கோர்க்கிறதாகட்டும் மற்றபடி மற்ற அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் ஆகட்டும் எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஏன்னா மெரிட் மிஷினில் நார்மலாக இருக்கும், அது கொஞ்சம் அட்வான்ஸ் மாடலாக இருக்கும். அது ஒன்று தாங்க டிஃப்ரென்ஸ். மற்றபடி நூல் கோர்க்கிறது எல்லாமே சேமாக தான் இருக்கும், சரிங்களா? ஒரு மிஷினுக்கும் இன்னொரு மிஷினுக்கும் ஒரு டிஃபர் இருக்கும், சரிங்களா? அதே அதே டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் இது ரெண்டு மிஷினுக்குமே இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெரிட் மிஷினில் கொஞ்சம் சத்தம் கேட்கும், வைப்ரேட் ஆகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ ஏதாச்சும் ஒரு ஸ்டிச் பண்ணும்போது இப்போ சிசரே வந்துட்டு உங்களுக்கு மிஷின் மேலே இருக்குன்னா கண்டிப்பாக அது வந்து வைப்ரேட் ஆகும். இப்போ நூல் கோர்க்கிறது பாருங்கள், மெரிட் மிஷினில் வந்துட்டு இந்த மாதிரி கையிலே பிடிச்சி பண்ணலாம், இல்லைன்னா அந்த மாதிரி அதுலேயே பாபினை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டும் பண்ணலாம். ஸோ இதில் வந்துட்டு கொஞ்சம் அட்வான்ஸ்டாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையை வைக்க வேண்டியதில் ரோல் பண்ணி இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம மோட்டரை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண ஆட்டோமேட்டிக்காக நூலும் வந்துட்டு சுற்றிடும். இப்போ மோட்ரு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜின்னில் பாருங்கள், இந்த மாதிரி பெடல் வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க ஆட்டோமேட்டிக்காக இன்பில்ட்டு. இதே மெரிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தனியாக தான் நம்ம மோட்டருக்கு பெடல் வந்து வாங்கி வச்சுக்கணும், சரிங்களா? இப்போது மெரிட்டுக்கும் இதுக்கும் கம்பேரிசனில் பார்த்தீங்கன்னா மெயினான ரெண்டு பாயிண்ட் சொல்லியாச்சு. ஒன்று பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, ரெண்டு மோட்டர் விஷயத்தை பற்றி நம்ம சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் சவுண்டு சவுண்டும் கொஞ்சம் மெரிட் சீவிங் மிஷினில் இரிட்டேட்டிங் சவுண்ட் இருக்கும், அதாவது வைப்ரேட் ஆகும். மற்றபடி ஜின் ஜாக் ஜுக்கியில் எவ்வளோ ஸ்பீட் லிமிட் வச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்துட்டு சவுண்டு வந்துட்டு அதிராது, சரிங்களா? அடுத்தவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ரெண்டட் ஹவுஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மெரிட் சீவிங் மிஷினில் வந்துட்டு கொஞ்சம் அந்த அதிர்ற சவுண்டு வந்துட்டு கண்டிப்பாக ஓனர் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து சொல்லுவாங்க, கொஞ்சம் சவுண்டாக இருக்குது அப்படின்ட்டு. பை எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதே ஜின் ஜாக் ஜுக்கியில் அந்த மாதிரி சவுண்டு ப்ரா ப்ராப்ளம் அதிர்ற சவுண்டு வந்து மற்றவங்களை இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்காது. இப்போ ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா மெரிட் சீவிங் மிஷினில் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. நார்மலாக நம்ம அதில் மேக்ஸிமம் ஸ்பீட் மோட்டர் எவ்வளோ ஓட்டுறோமோ அவ்வளோ ஸ்பீடு நம்ம வந்து ஓட்ட முடியும். இது வந்து ஜின் ஜாக் ஜுக்கியில் எதுவாக இருக்கட்டும் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம வந்து பண்ண முடியும். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் கூட நம்ம செட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு அட்வான்ஸ்ன்னு தான் நான் சொல்வேன். ஜின் ஜாக் ஜுக்கியில் இந்த ஸ்பீட் லிமிட் கொடுக்கறது ஒரு அட்வான்ஸ் மாடல். இல்லை சைடில் இப்போ டேபிள்லேயே வந்துட்டு அந்த அளவுகள் கொடுக்கறதாகட்டும், இல்லை லைட்டு கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்துட்டு சைடில் வந்துட்டு இது பென் அந்த சாக் பீஸ் வைக்கிறதுக்கு இல்லை பாபின் கேஸ் வைக்கிறதுக்கு கொடுக்கறது, டேபிளில் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு ஒரு அட்வான்ஸ் மாடல் தாங்க நான் சொல்லுவேன். ஸோ இதே மெரிட் மிஷினில் அந்த அட்வான்ஸ் எதுவுமே இல்லைனா கூட ஜின்ஜாக்கி ஜாக் ஜுக்கிக்கு உண்டான அத்தனை ஒரு இதுவுமே இருக்குது. ஸ்டிச்சிங் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் சேஞ்ச் பண்ணுறதாகட்டும், நீடில் சைஸஸ் ஆகட்டும், இப்போ ஃபோர்டீன், சிக்ஸ்டீன், எயிட்டீன் இது மூணுமே வந்துட்டு மெரிட் சிவிங் மிஷின்லேயும் யூஸ் பண்ணுவோம். இதே அதே நீடில் தான், சேம் தான் ஜின்ஜாக் ஜுக்கிலையும் அதே நீடில் தான். இப்போ நீங்கள் மெரிட்லேயே சின்ன மிஷின் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் போடுற நீடில் நம்ம ஜின்ஜாக் ஜுக்கியில் போட முடியாது. பட் இந்த மெரிட் சீவிங் மிஷினில் பெரிய மிஷினில் இருக்கிற நீடிலே வந்துட்டு நம்ம ஜின்ஜாக் ஜுக்கிலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பாபின் கேஸ் ஆகட்டும் எல்லாமே சேம் தான். பெருசாக வந்துட்டு எதுக்குமே டிஃப்ரென்ஸ் வந்து இருக்காது. ஒன்று வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆயில் வந்துட்டு நம்ம எப்போவுமே வந்துட்டு மெரிட் சீவிங் மிஷினுக்கு நம்ம பை ஹேண்ட் ஊற்றணும். ஊற்றி ஊற்றி டெய்லி க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்போ தான் மிஷின் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே ஜின்ஜாக் ஜுக்கியில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு ஆயில் எடுத்துக்கும். க்ளீனிங் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா இது அட்வான்ஸ் மாடல் தான் சொல்லுவேன் ஜின்ஜாக் ஜுக்கி. சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ஜின்ஜாக் ஜுக்கியை வந்து நீங்கள் வந்து அப்படியே ஒரு அந்த த்ரெட்டோட ஸ்டாண்டை மட்டும்தான் கழட்ட முடியும், மற்றபடி எதுவுமே கழட்ட முடியாது. இதே மெரிட் ஷிவிங் மிஷினில் நம்ம தனித்தனியாக கழட்டி, டேபிள் தனியாக இல்லை மிஷின் தனியாக கழட்டி நம்ம ஈஸியாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ உங்களுக்கு வந்துட்டு மெரிட் ஷிவிங் மிஷினில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, பிகினர்ஸாக இருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நம்மளே அதை வந்து சால்வ் பண்ண சால்வ் பண்ணிக்க முடியும். ஏன்னா நான் லாஸ்ட்டு சிக்ஸ் இயர்ஸாக வந்துட்டு மெரிட் சீவிங் மிஷின் தான் வச்சுருந்தேன். அதில் இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸுமே நான் மட்டும்தான் சால்வ் பண்ணிக்கிட்டேன். வெளியிலேருந்து ஆள் கூப்பிடல. ஏன்னா அது நம்மளே ஈஸியாக ஓப்பனும் பண்ண முடியும், க்ளீன் பண்ணிக்க முடியும், எல்லாமே பண்ண முடியும், ஃபிக்ஸும் திருப்பி நம்ம பண்ணிக்க முடியும். ஆனால் ஜின் ஜாக் ஜுக்கி இந்த மிஷின் வாங்கினீங்கன்னா வெளியிலேருந்து ஆள் கூப்பிட்டு தான் நம்ம வந்து ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ டூ இயர்ஸாக எந்த பிரச்சனையும் வரல. அப்படி வந்தால் கூட என்னாலேயே பண்ண முடியுமானா அது ஒரு கொஷின் மார்க் தான், கண்டிப்பாக பண்ண முடியாது. இது வரைக்கும் ரெண்டுலேயுமே இருக்கிற அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ நான் எதை வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு மெரிட் சிவிங் மிஷின் தான் நான் ஃபஸ்ட்டு பிகினர்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணுவேன். எதுக் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு அதில் எல்லா பிரச்சனையும் நம்மளாலேயே நம்ம சால்வ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சுன்னா ஜின்ஜாக் ஜுக்கிலையும் அதே மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்க முடியும். ஸோ எல்லாமே வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஸோ இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப thanks.
ஸோ அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருச்சுனாலே கண்டிப்பாக வந்துட்டு பிகினர்ஸ்க்கு அடுத்த அடுத்த லெவல் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.
Thanks for வாட்சிங்.
ஸோ நம்ம எடுத்ததையுமே ஒரு ந பெரிய அமௌண்ட்டாக ஸ்பெண்ட் பண்ணாமல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போயிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஏர்னிங்ஸ் வச்சு அடுத்தடுத்த லெவல் போகும்போது தான் அது ஒரு பெரிய ஹாப்பினஸாக இருக்கும். ஸோ நீங்கள் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மெரிட் சிவிங் மிஷின் வந்துட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸு இல்லை அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ், சின்ன சின்ன அப்டேட்ஸு இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.